Erode கிழக்கு தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை காலை முதலே நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது திமுக தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் நேரலையில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை பணி காலை முதலே நடைபெற்று வருகிறது. திமுக தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. தற்போதுள்ள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் சலோமி. கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டு இன்று காலை முதல் வாக்கு எண்ணிக்கை என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது 5லிருந்து 6வது சுற்று வாக்குகள் எண்ணி நிறைவடைக்கப்பட்டுள்ள நிலையில 30,000 வாக்குகள் முன்னிலையில் திமுகவுடைய வேட்பாளர் VC Chandrakumar முன்னிலை பெற்று வருகிறார். துவக்கத்திலிருந்து, அதாவது தபால் வாக்குகள் எண்ணும் போதிலிருந்தே திமுக சார்பில் களம் கண்ட வேட்பாளர் அதிக அளவிலான வாக்குகள் முன்னிலை பெற்று வருகிறார். தொடர்ந்து 6வது சுற்று வாக்குகள் எண்ணப்பட்டு வரக்கூடிய நிலையில 30,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் முன்னிலையில திமுகவுடைய வேட்பாளர் VC Chandrakumar இருக்கிறார். Erode டில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் இதற்கான கொண்டாட்டங்களில் திமுகவினர் ஈடுபட்டு வருகின்றனர். திமுகவுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்திலும் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து மேலதாளங்களுக்கு நடனமிட்டு பல்வேறு வகையில் கொண்டாடி வருகின்றனர். திமுக தொண்டர்கள் பெருமளவில் தீர்ப்புக்காக தற்போது காத்திருக்கக்கூடிய காட்சிகளை ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுன் நேரலையில் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறு இடங்கள்ல இருந்து கொண்டாட்டங்களுக்காக தற்போது திமுக தொண்டர்கள் இங்கே அறிவாலயத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். பல்வேறு இடங்கள்ல இருந்து, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்து தொடர்ந்து திமுகவுடைய வேட்பாளர் முன்னிலையில் இருப்பதன் காரணமாக அதற்காக தற்போது கொண்டாடுவதற்காக வந்திருக்கின்றனர். திமுக தொண்டர்கள் பலரும் இங்கே இருக்கின்றனர். அவர்களிடம் அந்த கருத்து குறித்து கேட்போம். சார் வணக்கம். திமுகவுடைய தொடர்ந்து 5-6 சுற்றுகள் முன்னிலையில் இருக்கிறீங்க, எப்படி உணர்றீங்க, எப்படி கொண்டாட்டம் மகிழ்ச்சி?
அதாவது தமிழ்நாட்டினுடைய தாயாக தந்தையாக விளங்கி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தாய் உள்ளம் கொண்ட தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களுடைய சரித்திர சாதனைகளுக்கு மீண்டும் மீண்டும் பெருவெற்றியை அளித்த Erode மக்களுக்கு இத்தருணத்திலே தமிழக மக்களின் சார்பாகவும் தமிழக வணிகப் பெருமக்களின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாகவே எப்போதுமே முதல்வர் அல்லது துணை முதல்வர், தலைமை நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் ஒரு வாக்கு கேட்பார்கள். இந்த முறை அந்த பகுதி மக்களாகவே தானாகவே முன்வந்து கழகத்தினுடைய செயல்பாடுகளுக்கு முதல்வர் அவர்களுடைய நல்லெண்ணங்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் பொதுமக்களே தானாக முன்வந்து வாக்கு சேகரித்து வாக்கு கேட்டு இன்று பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வெற்றி 2026 இந்திய அளவில் பெருமைப்படும் அளவிற்கு கழகம் மீண்டும் மீண்டும் தொடர் வெற்றி பெறும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த தொடர் வெற்றியை அளித்த வாக்காளர் வள்ளல்களினுடைய கரங்களை பற்றி கழகத் தொண்டன் அவர்களுக்கு துணை நிற்பார்கள். அந்த Erode மக்களுடைய வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபடுவார்கள். இன்னும் பல்வேறு சலுகைகளை மாண்புமிகு முதல்வர் அளிப்பார் என்பதை இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிட்டத்தட்ட 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கு குறைவான காலமே இருக்கக்கூடிய நிலையில தற்போதைய இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் என்பது திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவே பார்க்க முடிகிறது. Erode தொடங்கி சென்னை உட்பட பல்வேறு இடங்களிலும் திமுக தொண்டர்கள் இந்த முடிவுகளை வரவேற்று கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.